வமிம்மன் ஹலக்னா உம்மத்துன் யஹ்தூன பில் ஹக்கி வபிஹி யஅதிலூன். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நாங்கள் படைத்தவர்களில் ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் இந்த ஹக்கிலே, இந்த நேர்வழியிலே சென்று கொண்டிருப்பார்கள்.
بسم الله الرحمن الرحيم.
إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء.
ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் தலைமையகமான ஏத்தாலை என்கிற இந்த கிராமத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு நாள் ஒன்று கூடல் நிகழ்விலே நேர்வழி எது என்ற தலைப்பில் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய அந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேர்வழி என்பது மனிதர்கள் மனிதர்களுக்கு வழங்க முடியுமான ஒரு விடயம் கிடையாது. இது எம்மையெல்லாம் படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற வல்ல நாயகன் அல்லாஹ் அவனுடைய கட்டுப்பாட்டிலே, அவனுடைய ஆளுகையிலே உள்ள ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே ஃபஇம்மா யக்தியன்னக்கும் மின்னி ஹுதா, நேர்வழி என்பது என்னிடத்திலே இருந்துதான் உங்களுக்கு வரும். ஃபமனித்தபஅ ஹுதாய, எனவே யார் என்னுடைய இந்த நேர்வழியை பின்பற்றுவார்களோ ஃபலா யதுல்லு வலா யஷ்கா, அவர்கள் வழிகேட்டில் போக மாட்டார்கள், அவர்கள் கைசேதம் அடைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் இருபதாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்கிறான். இதே விஷயத்தை அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்திலே ஃபமன் தபிஅ ஹுதாய, யார் என்னுடைய நேர்வழியை பின்பற்றுவாரோ ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்கள் மீது எந்த ஒரு பயமும் கிடையாது, அவர்கள் கவலைப்பட வேண்டியதும் இல்லை என்று அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்திலே கோடான கோடி மக்கள் இருக்கிற போது சில ஆயிரக்கணக்கான எங்களை மட்டும் அல்லாஹு தாலா அவனுடைய இந்த சத்திய பாதையிலே பயணிக்கிற வாய்ப்பை, இந்த சத்தியத்திலே இருந்து செயற்படுகிற சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். இது அவனுடைய நாட்டத்திலே உள்ள ஒரு விடயமாகும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிற போது லைஸ அலைக்க ஹுதாஹும், நபியே அவர்களையெல்லாம் நேர்வழிப்படுத்துவது உங்களால் முடியாது. வலாகின்னல்லாஹ யஹ்தி மன் யஷா, என்றாலும் அல்லாஹ் தான் நாடியவர்களையே நேர்வழிப்படுத்துகிறான் என்று அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி எழுபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்கிறான். நாம் உலகத்திலே இன்ன இன்ன மனிதனுக்கெல்லாம் இந்த மார்க்கம் கிடைக்க கூடாதா, இன்ன இன்னாரெல்லாம் இந்த சத்தியத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடாதா என்றெல்லாம் விரும்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் நமது விருப்பங்களுக்கு அப்பால் பலர் இந்த மார்க்கத்தை ஏற்காமலும், அப்படித்தான் ஏற்ற சிலர் இதில் இருந்து வெளியேறி போவதையும் பார்க்கிறோம். என்ன காரணம் என்றால் அல்லாஹு யஹ்தி மன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களை தான் இந்த நேர்வழியில் செலுத்துகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்திலே உள்ள ஒவ்வொரு பிரிவாரும் தாங்கள் நேர்வழியில் தான் இருக்கிறோம் என்று அறைகூவல் விடுக்கின்றார்கள். எந்த ஒரு இயக்கத்தை எடுத்தாலும் அவர்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், நாங்கள் சத்தியத்தில் இருக்கிறோம், நாங்கள் நேர்வழியில் இருக்கிறோம் என்று அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மக்களுக்கு மத்தியிலே இது பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. எந்த ஒரு கூட்டத்துக்கு போனாலும் அந்த கூட்டம் சொல்லுவதெல்லாம் நாங்கள் தான் நேர்வழி என்று சொல்கிறார்கள்.
எனவே ஜமாஅத்துல் முஸ்லிமீனாகிய நாங்களும் இன்றைக்கு இந்த மாநாட்டிலே ஒரு தலைப்பை இட்டிருக்கிறோம், நேர்வழி எது என்று. இந்த தலைப்பிலும் நாங்கள் சொல்லப் போகிறோம், நாங்கள் தான் நேர்வழி என்று. இங்கே விருந்தாளிகளாக வந்திருக்கிறவர்கள் நிதானமாக நடுநிலையோடு இந்த விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே இருக்கிற மற்ற அமைப்புகள் தங்களை நேர்வழி என்று சொல்வதற்கு அவர்கள் வைக்கிற ஆதாரங்களையும், ஜமாஅத்துல் முஸ்லிமீனாகிய நாங்கள் நாங்கள் தான் நேர்வழியில் பயணிக்கிறோம் அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் என்று சொல்வதற்கு நாங்கள் வைக்கக்கூடிய ஆதாரங்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், உலகத்தில் ஒரு கூட்டம் மட்டும்தான் நேர்வழியில் பயணிக்க முடியும். இருக்கிற எல்லா எழுபத்தி மூன்று பிரிவுகளும் நேர்வழியில் பயணிக்க முடியாது. வமிம்மன் ஹலக்னா உம்மத்துன் யஹ்தூன பில் ஹக்கி வபிஹி யஅதிலூன். அல்லாஹு தஆலா சொல்கிறான், நாங்கள் படைத்தவர்களில் ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் இந்த ஹக்கிலே, இந்த நேர்வழியிலே சென்று கொண்டிருப்பார்கள். வபிஹி யஅதிலூன், அதிலே அவர்கள் நேர்மையாக நீதமாக நடப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஓராவது வசனத்திலே சொல்கிறான். அதே போன்று வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களுக்கு மத்தியிலே நேர்வழி எது வழிகேடு எது என்பதை வெறும் வார்த்தைகளால் மட்டும் சொல்லவில்லை. அவர்களுக்கு மத்தியிலே கோடு கீறி காட்டி இதுதான் நேரான பாதை, இப்படி இப்படி என்று சில மீனுக்கு இருக்கிற அந்த முல்லை போல சிறிய சிறிய முட்களை அந்த நேரான கோட்டிலே இப்படி குறுக்காக வரக்கூடிய அமைப்பில் சிலதை கீறி காட்டிவிட்டு அந்த நீண்ட அந்த நேரான கோட்டை பார்த்து அவர்கள் இந்த அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதோ என்னுடைய இந்த நேரான பாதை, ஃபத்தபியூஹு, இந்த நேரான பாதையையே இந்த நேர்வழியையே நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல், இந்த நேர்வழியை இருந்து குறுக்காக பிரிந்து செல்கிற அந்த பல பாதைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஏன்? ஃபதஃபர்ரக பிகும் அன் சபீலிஹி.